என் அன்பு உறவுகளுக்கு நான் உங்கள் நடிகர் எலிராஜி. இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னா சாலிகிராமத்தில் நம்ம ஸ்டுடியோவில் ஸ்டுடியோவில் இருக்கோம், டப்பிங் தேட்டரில். அறிவே ஆயுதம் சினிமாக்காரன் இப்படி ஒரு டைட்டிலு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என் அன்பு சகோதரன் ராஜா, வாழ்க வளமுடன் ராஜா அண்ணன். இதுக்கு முன்னே சிங்கார சென்னையில் வந்து அப்பாவை நடிச்சிருப்பாங்க, பார்த்து பார்த்துருக்கீங்க நம்ம சேனலில் ELI RAJ டிவியில். இப்போ பார்த்தீங்கன்னா அறிவே ஆயுதம் சினிமாக்காரன் இந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா அவர் எனக்கு அண்ணனாகவும் நான் தம்பியாகவும் நடிச்சிருக்கேன். இன்றைக்கி அவரை சந்திக்க போகிறோம். டப்பிங் போயிட்டுருக்கு, ஸ்டுடியோவில் வந்து பேசுகிறோம். அண்ணன்ட்ட நேரில் போய் பேசுவோம் வாங்க. உங்களுடைய பெரும் ஆதரவு வேணும் ஐயா. வாங்க, வணக்கம்.
வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா அண்ணன்?
வாழ்க வளமுடன். வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Super super super. Ah very good very good very good. சொல்லுங்கள்.
ஏற்கனவே நான் இந்த சினிய ப தன்னை இரண்டு குழந்தைகளை வைத்து ஒரு பாடல் நடித்து சிங்காரச்சன் என்ற பாடலில் நடித்து இருக்கிறேன்.
ம் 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 சிங்கார சென்னை. ம் ம் வெரி குட்.
அதற்கு நாங்கள் எல்லோரும் ஆதரவு அளித்தமைக்கு மிக்க நன்றி.
ம் very good
Many responses have received and comments also received, positive comments.
very good very good.
Thank you. நல்லதுங்க.
இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
இப்போ இப்போ வந்து அறிவே ஆயுதம் என்ற குறும்படம் ஒன்று எடுக்கிறோம்.
ஆ ம்
அதில் சினிமாக்காரன் ஐ முழுக்க முழுக்க சினிமா சம்மந்தப்பட்டது. ஒரு தம்பி வந்து அதாவது சினிமாவுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று வெக்ஸாகி போய் அவர் வந்து இப்போ இருந்தப்போ குடித்து இருந்தப்போ அவரை அழைத்து கொண்டு ஒரு டைரக்டர், பெரிய டைரக்டரிடம் அழைத்து கொண்டு அவருக்கு வாய்ப்புகளை தேடி பேரும் புகழும் பெற்று அவர் இப்பொழுது முன்னிலை வகிக்கிற மாதிரி ஒரு குறும்படத்தை எடுத்துக்கொள்கிறோம். இதில் சில ப அறிவுரைகளும் நாங்கள் கூறியிருக்கிறோம். புகை பிடிக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது, இது இப்போ ஹெல்மெட் அணிந்து வண்டி ஓட்ட வேண்டும், உயிருக்கு பாதுகாப்பு என்பதையும் ஒரு சில இது குறிப்புகளையும் நாங்கள் இதில் தெரிவித்திருக்கிறோம். மக்களாகிய நீங்கள் அனைவரும் இதை பார்த்து உங்களுடைய குறை நிறைகளை இதில் தெரிவிக்கவும். அதாவது எல்லாமே அப்ரிஷியேஷன் பண்ணணும்னு இல்லை, இதில் ஏதாவது நாங்கள் டெவலப் பண்ணோன்னா நீங்கள் எங்களுக்கு அறிவுறுத்தலாம், உங்கள் கமெண்ட்ஸை அனுப்பலாம். இப்போ அதிகமாக ஆ
வெரி குட். இப்போ ஒரு குட் நியூஸ் என்னென்னா, நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மருமகள் ஐயா பண்ணியிருந்தீங்க.
ஆ ஆமாங்க.
எல்லோரும் பார்த்துட்டு அதுவும் நிறைய பேர் எல்லா ஊர்லேயும் ஃபோன் பண்ணாங்க.
பாக்கியலட்சுமி பாக்கியலட்சுமி
பாக்கியலட்சுமிலையும் பார்த்துட்டு நிறையா திண்டிவனம் செங்கல்பட்டுலாம் உங்களுக்கு ஃபோன் வந்துன்னே இருந்தது.
ஆமாம், மதுரை.
சிங்கார சென்னை பார்த்துட்டு நிறைய பேர் உங்கள் பேங்க் ஸ்டாஃப் ஆகட்டும், நம்ம சினிமா நண்பர்களாகட்டும் எல்லாருமே உங்களை பாராட்டினாங்க.
ஆமாங்க ஆமாங்க
அடுத்து இன்னொரு குட் நியூஸ் என்னென்னா, பாண்டியன் ஸ்டோரில் நல்ல கேரக்டர் ஒன்று பண்ணிகிட்ருக்கீங்க கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க ஆமாங்க.
அப்புறம் விஜயாண்டினி படத்தில் பண்ணீங்க, அந்த அனுபவம் சொல்லுங்கள்.
சரி, விஜய் ஆண்டனி படத்தில் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக அதில் வந்து இது ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நன்றி விஜய் ஆண்டனி சாருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். அது இன்னும் படம் நடந்து கொண்டு இருக்கிறது, கூடிய வரையில் அது வந்து வந்துவிடும்.
அப்புறம் நைட் ஷூட்டிங் ஒன்று பண்ணீங்களே,
அதுக்கப்புறம் நான் வயலன்ஸ் என்ற படத்தில் கேங்ஸ்டராக ஒரு இது வந்து அதில் ஸ்ரேயா மேடம் அவர்கள் இது இப்போ நடனத்தில் நானும் பங்கு கொண்டேன்.
நான் வயலன்ஸில் வந்து ஐயா பண்ணியிருக்காங்க. அதில் யார் சா ஆடி இருக்கார் தலைவர்.
கூட்டத்தில் ஒருவராக பங்கு கொண்டேன். அது ஒரு வாய்ப்பு கிடைத்தது. மேலும் நான் ரெண்டாயிரத்தி ஆறு ஏழில் அரசி செல்வி ஆனந்தம் என்ற சீரியலில் மருத்துவராக நடித்திருக்கிறேன். என் தந்தையும் நடித்திருக்க, அவர் ஜட்ஜாக நடித்திருக்கார், பேங்க் ஆஃபீஸராக மிக திரு ஆதிகேசவலு அவர்கள் என்னுடைய தந்தை. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிற டெப்டி கலெக்டராக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். தற்போது இப்பொழுது என்னுடைய நிகழ்ச்சி நடந்து கொண்டு இருக்கிறது. எங்களுக்கு பெரு ஆதரவு கொடுத்த முருகன் அண்ணன் என்பவர், முருகன் அண்ணன் அவர் ஸ்டுடியோவில் தான் இப்போ இருக்கோம். திரு முருகன் அண்ணன் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணார் எங்களுக்கு. ஜஸ்ட்டு இந்த நீங்கள் இந்த குறும்படத்தை பார்த்து எங்களுக்கு நல்ல ஆதரவு தருமாறு நான் மிக வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளகம். ஓம் நம சிவாய. வாழ்க வளகம்.
சிவாய நம.
சிவாய நம.
வெற்றி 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 வெற்றி.
வெற்றி வெற்றி.
சிவாய நம. அதான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஸ்டுடியோ இது. நிறைய வெற்றி படங்களை வந்து இங்கே எடிட்டிங் டப்பிங் பண்ணியிருக்காங்க. இங்கே இங்கே இன்றைக்கி வந்து பண்ணுறோம் அப்படின்னா சாதாரணமான ஆட்கள் இங்கே வர முடியாது. ம் ஐயா வந்து உள்ளே பிஸியாக இருக்காங்க. முருகண்ணன் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய படங்கள் வந்து இங்கே பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்போ நாங்கள் சிங்கார சென்னை ஆகட்டும், அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி பாருங்கள் ஒரு குறும்படமாக ஆரம்பிக்கிறோம். இது பெரும்படமாக ஆரம்பித்து வெற்றி படமாக நாங்கள் கொண்டு வரணும். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எல்லாருக்கும் தரணும். ELI RAJ TV பாருங்கள். வெற்றி. சிவாய் நம. நன் நன்றி நன்றி நன்றி.